இதோ ஆரம்பமாகிறது. இதற்கு நேரமும் உண்டு. 3 நிமிஷம், 3 நிமிஷம்.
3 நிமிஷம் ஆகணுமா? 3 நிமிஷம், 2 நிமிஷம், 2 நிமிஷம் வச்சுக்கலாம். 2 நிமிஷம் இன்னும் ஒரு ஆள் இருக்குல்ல.
மூணுக்குள்ள முடிஞ்சிடாது.
முடிஞ்சிடும், அதுக்குள்ள நிறைஞ்சிரும், அதுக்குள்ள நிறைஞ்சிரும்.
இந்த பிஞ்சில் கிளாஸ் வந்து ஒரு சமமா வைங்க, கீழே விழுந்துடக்கூடாது. இல்லை கொஞ்சம் மண்ணு போட்டு வைங்க, கீழே சாயாத அளவுக்கு.
பெண்களுக்கான தண்ணீர் நிரப்புதல் போட்டி.
ஒற்றை கையால் புழியணும், ரெண்டு கையை வச்சு புழிஞ்சிட்டு போயிடக்கூடாது.
5 5 பேர் இருக்காங்க.
ஒத்த கைட்ட
கரெக்டா எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க, கிளாஸை பார்த்துக்கோங்க.
10 பேருக்கு 10 பேர் இருக்காங்க. இந்த சைடு 5, அந்த சைடு 5.
அவங்கவுங்க அவங்க கிளாஸை பார்த்துக்கோங்க கரெக்டா.
ரெண்டு பிரைஸ் தான் இருக்குங்களா? இருக்குங்களா?
ரெண்டுமே எடுத்துடலாம். இதுல இங்க இப்ப இதுல ஒரு 3 பேர் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வைக்கிற ரவுண்ட்ல ஒரு 3 பேர் எடுத்து 6 பேர் தனியா விட்டா செட் பண்ணிடலாம்.
அப்படி
இதுல இருந்து 4 பேர் தேர்ந்தெடுக்கப்படுவீங்க, சரியா? இதுல இருந்து 4 பேர் தேர்ந்தெடுக்க அடுத்த ரவுண்ட்ல இருக்கவங்க எடுத்து அதுல இருந்து
கிளாஸ பிடிக்காதீங்க, கிளாஸ பிடிக்கண்டாம். ரெடியா?
மெதுவா வாங்க, கிளாஸ் கீழே விழக்கூடாது, பார்த்துக்கோங்க.
சாஞ்சிராம கிளாஸ் கீழே விழக்கூடாது, அது உங்க கையில தான் இருக்கு, பாத்துக்கோங்க.
அதையும்
கிளாஸ் சாஞ்சாலும் அவுட்டு.
பொறுமையா பொறுமையா வாங்க, டிஸ்டன்ஸ் விட்டு வாங்க, இடிக்காம.
கிளாஸ் சாஞ்சாலும் நீங்க தான் பொறுப்பு.
அவங்க கிளாஸை பார்த்துக்கோங்க, வேற கிளாஸை நிரப்பிடாதீங்க. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்க.
கை தட்டுங்க.
நம்ம வெளியில வந்துருங்க, கேப் விட்டு நில்லுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் வேலாண்டி கேப் விட்டு நில்லுங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி.
வாலண்டியர்ஸ் கேப் விட்டு நில்லுங்க, அப்பதான் எல்லாத்துக்கும் தெரியும்.
கிளாஸ் கீழே சாஞ்சிராம பொறுமையா.
எல்லாம் நடந்துகிட்டே இருங்க.
கிளாஸ் சாஞ்சாலும் நீங்க தான் பொறுப்பு,
கீழே சாஞ்சிருச்சுன்னா நீங்க இவ்வளவு நேரம் சேர்த்தது வேஸ்ட், பாத்துக்கோங்க.
நீங்க தான் பாத்துக்கணும்.
நீங்க தான் பொறுப்பு. பொறுமையா பண்ணுங்க. நிறைஞ்சவங்க எடுத்துடலாம், கிளாஸை தூக்கிடலாம்.
கிளாஸ தூக்கி வச்சா போதும்,
தூக்கி காமிச்சா போதும், மேல வரைக்கும் வரணும்.
மேல வரைக்கும் வரணும்.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
நிறைய போகுது. பொறுமையா பாத்துக்கோங்க.
ஃபர்ஸ்ட் ஒரு ஆளு,
கரெக்டா பாத்துக்க.
பார்த்து பார்த்து 4 பேரு கிளாஸ் நிறைஞ்சா கையில எடுத்துடலாம்.
ரெண்டு, நாலு பேரு, நாலு பேரு.
எடுத்து கொடுங்க.
இதில் பேர் தேர்ந்தெடுக்கப்படுவீங்க.
4 + 4.
ஃபைனல் அடுத்து உங்களுக்கு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கிளாஸ் கீழே விழுந்துடாம.
கிளாஸ் கீழே விழுந்துடாம.
பொறுமையா.
நிரப்பின பிறகு.
பொறுமையா பண்ணுங்க. கிளாஸ் கீழே விழுந்துடக்கூடாது.
ஏய்.
கிளாஸ் கரெக்டா பாத்துக்கோங்க, யார் கிளாஸ்.
கிளாஸ் கீழே சாஞ்சிடாம பொறுமையா விளையாடுங்க.
என்ன கேப் விட்டு.
கை தட்டுங்க. தண்ணி ஊத்திட்டு இருக்காங்க எல்லாரும். ரெண்டு கைட்ட புழியாதீங்க. ரெண்டு கைட்ட புழியாதீங்க. ஒத்த கைட்ட தான் புழியணும். யார் செய்வா பாப்போம்.
கிளாஸ் நிறையும் கையில எடுத்துருங்க.
கிளாஸ் நிறைஞ்சுதான் கையில எடுத்துக்கலாம்.
கொட்டிடாதீங்க, வேஸ்ட் ஆயிடும்.
கீழே கொட்டிடாதீங்க.
நிறைஞ்சவங்க எடுத்துருங்க. இன்னும் ஒரு ஆளு.
ஒரு ஆள் வந்துட்டாங்க.
யாரு பாத்துக்கோங்க.
இங்க வந்து தரும்போது ஃபுல்லா இருக்கணும் கிளாஸ். நினைச்சு கொட்டிடக்கூடாது, கீழே கொட்டிடக்கூடாது.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அவங்கவங்க கிளாஸை பாத்துக்கோங்க.
ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ்ல ஊத்திடாதீங்க.
ரெண்டு ஆளுக்கு மட்டும் தான் பிரைஸ்.
ரெண்டே பிரைஸ், ஃபர்ஸ்ட், செகண்ட்.
நிறைஞ்சவங்க சிந்தாம அப்படியே தூக்கிட்டு வந்துருங்க.
போட்டி முக்கியம் பிகிலு.
பொறுமையா.
மெதுவா, மெதுவா, மெதுவா.
இன்னும் கொஞ்சம் தான்.
யார் ஜெயிப்பா பாப்போம்.
கொஞ்சம் இடிச்சு தள்ளிடுங்க.
வாலண்டியர்ஸ் கரெக்டா பாத்துக்கோங்க. யார் முதல்லன்னு பாத்துக்கோங்க. Right, okay.
முடிஞ்சு, முடிஞ்சு, முடிஞ்சு.